பாபநாசம் அருகே தூய்மையான குடிநீர் கேட்டும் தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்ற வலியுறுத்தியும் சாலை மறியல் போராட்டத்தில் கிராம மக்கள் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் கும்பகோணம் திருவையாறு சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நாங்களும் தான் போனோம். அர்ஜென்ட் இங்க இருந்து போறவங்க தான் இருக்காங்க. போறவங்க.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்.
வெல்லும் போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கணபதி அக்ரஹாரம் அருகே பெருமாள் கோயில் ஊராட்சி பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக குடிநீரில் தூசிகள் கலந்து வருவதாகவும் தண்ணீரின் கலரும் மாற்றம் அடைந்து காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் எவ்வித பயனும் இல்லை எனக் கூறியும் கோயில் இடத்தை தனிநபர் முள்வேலி அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தை அகற்ற வலியுறுத்தியும் கும்பகோணம் திருவையாறு சாலையான பெருமாள் கோயில் சாலையை முற்றுகையிட்டு தூசிகள் கலந்த தண்ணீர் நிரம்பிய குடங்களுடன் கிராம மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் பயணிகளும் அவதிக்கு உள்ளானார்கள். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கபிஸ்தலம் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. உடனடியாக நடவடிக்கை எடு. தண்ணியை பாரு, தண்ணியை பாரு, தமிழக அரசு தண்ணியை பாரு.
வரட்டும், எல்லாரும் வரட்டும். நாங்க எங்க கோரிக்கை அவங்கள்ட்ட சொல்றோம். அதுக்கப்புறம் நாங்க நாங்க கலையிறோம். ஆமா.
அரசு அதிகாரி வந்து சொல்லிட்டு சார், இதுக்கு அதிகாரி.